இத பாருமா, எனக்கும் உன்கிட்ட சிலது சொல்லணும். ஒரு சில கண்டிஷன்ஸ். அது வந்து ஒரு கான்ட்ராக்ட்னு வச்சுக்கோமே. இந்த பிரசவ காலத்துக்குள்ள நீயும் உறவுக்காரங்களோ ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்க கூடாது.
பெருசா எனக்கு உறவுக்காரவங்க யார் இருக்காங்க? இருக்கிறவன் எல்லாம் கடங்காரன், அவ்வளவுதான்.
ஆ, அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உலகத்தோட கண்கள்ல இருந்து உன்னை மறைச்சி தனியா குடி வைப்பேன்.
பேச்சு துணைக்கு வயிற்றுல குழந்தை இருக்குமே, அது போதும்.
எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, உனக்கும் எந்த ஆணுக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்க, உறவுகள், அசம்பாவிதங்கள், இந்த மாதிரி எதையாவது.
இப்ப எதுக்காக சுத்தி வளைச்சு பேசுற? நான் விபச்சாரம் பண்ணக்கூடாது அவ்வளவுதானே? என்னைக்குமே இல்ல பண்ணதில்ல. ஏதோ ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மூணு பேருக்கு ஆசை நாயகியா இருந்திருக்கேன். அதுவும் உன் கான்ட்ராக்ட்ல இருக்கும் போது நீ பயப்படவே வேண்டாம். ஆஹ், அப்புறம் என்ன விஷயத்துக்கு வா.
எல்லாத்தையும் விட முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, நீ பிள்ளைய பெற்று என் கையில கொடுத்த உடனேயே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற கான்ட்ராக்ட் முடிஞ்சு போயிடும்.
அதாவது அதுக்கப்புறம் அம்மா உறவெல்லாம் கொண்டாடிட்டு வரக்கூடாதுங்கிற. பெத்த பொண்ண ரயில்வே லைன்ல தூக்கி போட்டு அடுத்த வீட்டுக்காரவனோட ஓடினவளுக்கு பிறந்தவன்னா எங்க அம்மாவுக்கே பாசம் கிடையாது, எனக்கு எங்க திடீர்னு வந்துரும். ஆ, தேதிய நேரத்தை இடத்தை எல்லாம் சொல்லு. குளிச்சு தெளிச்சு நேரா அவன் புருஷனை பார்க்க வந்துடுறேன்.
என் புருஷனை நீ பாக்க, அம்மாடி நீ இப்பவே நிச்சயம் பண்ணிக்க, என் புருஷனை நீயும் கடைசி வரைக்கும் சந்திக்கவே போறதில்லை.
அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்?
அது வந்து எனக்கா இந்த ஆர்டிபிஷியல் இன்செமினேஷன் ஒண்ணு இருக்கு.
ஆர்டிபிஷியல் இன்செமினேஷனா? அப்படின்னா
அது வந்து இந்த செயற்கை முறையில ஊசி மூலமா குழந்தை பிறக்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது நான் எல்லாம் உனக்கு விளக்கமாக சொல்றேன்.
அப்படி ஒரு வழி இருக்கா?
ஆமா.
ஆமா, சரி. என் வயிறு எங்க இருக்கும்? இல்ல அதை எடுத்துட்டு போய் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லுவியா?
ஐயோ, நீ இப்ப என் கான்ட்ராக்ட் குள்ள வந்துட்டேல்ல, உனக்கு எல்லாம் விவரமா சொல்றேன். உட்கார்.
உனக்கு எப்படி இந்த மாதிரி புத்தி வந்துச்சு?
வார்த்தைக்கு வார்த்தை மேல்நாடு மேல்நாட்டு பாணி அப்படி இப்படின்னு பாராட்டுறோம். பேசுறதுல பாதிக்கு மேல இங்கிலீஷ். அந்த மேல்நாட்டு பாணியில இந்த கீழ்நாட்டு பொண்ணுக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொன்னா மாத்திரம் உங்களுக்கு கோவம் வந்துடுதோ?
லாவண்யா, உனக்கு குழந்தை மேல ஆசையா சொல்லு, நல்ல குழந்தைய உன்னை தத்தெடுத்துக்கலாம்.
எனக்கு ஏதோ ஒரு குழந்தை வேண்டாங்க, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கங்க. எனக்கு எனக்கு உங்களோட குழந்தை தான் வேணும். அதனோட அதனோட ஒவ்வொரு அசைவிலையும் நான் உங்களையே பார்க்கணும்.
என்னம்மா இது? இதுக்கு நான் சம்மதிக்கிறது இருக்கட்டும், முதல்ல ஒரு பொண்ணு சம்மதிக்கணுமே.
சம்மதிச்சுட்டாங்க.
ஓ, எல்லாத்தையும் ஏற்கனவே முடிச்சுட்டு தான் வந்திருக்கியா? யாரோ ஒருத்தருடைய குழந்தைய தன்னோட வயிற்றுல சுமக்கிறதுக்கு ஒருத்தி சம்மதிக்கிறான்னா அவளா இருப்பா.
அதுக்கு என்னங்க செய்ய முடியும்? எனக்கு தான் கொடுப்பேன் இல்லைங்களே.
லாவண்யா, இதுக்கு அப்பா சம்மதிக்கணுமே.
நீங்க அந்த பேங்க்ல பிக்சட் டெபாசிட் போடுறதுக்கு முதல்ல சம்மதம் கொடுங்க. வட்டி பணம் தரும்போது மாமா கிட்ட சொல்லிக்கலாம்.
அந்த பேங்கே அப்பாவை பிடிக்கலன்னா?
பேங்க பத்தி இல்ல, வட்டிய பத்தி தான் மாமாவுக்கு கவலை. தனக்கு ஒரு பேர குழந்தை வேணுங்கிறது தானே அவர் குறியா இருக்காரு. இத பாருங்க, நீங்க சம்மதிக்கணும் பிளீஸ். நீங்க சம்மதம் கொடுத்தீங்கன்னா போதும் எனக்கா. ம்
இந்த பாரு, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையும் இல்ல, இது எனக்கு பிடிக்கவும் இல்லை. ஆனா உனக்காக சம்மதிக்கிறேன். Go ahead.
Thank you, thank you very much, darling. Thank you very much.
ஆமா, அந்த பொண்ணு யாரு?
அவளுக்கு நீளமான தலைமுடி உண்டு, சீப்பான பேங்காக்.
ஓஹோ, என் மேல உனக்கு இன்னும் சந்தேகம் இல்லையா?
அந்த பொண்ணு யாருன்னு என் உயிர் போனாலும் என் வாயால நான் சொல்ல மாட்டேன்.
விடு, யாரோ ஒரு பொண்ணு எனக்கு தெரியாம ஏன் மூலமா கர்ப்பிணியாக போறான்.
மேனகாவை டெஸ்ட் பண்ணிட்டேன், எல்லாம் நார்மலா தான் இருக்கு. எதுக்கும் ஒரு மாசத்துக்கு நான் எழுதி கொடுக்குற டானிக் வாங்கி. இனிமே அவளுக்கும் வேற எந்த ஆணுக்கும் தொடர்பே இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா பாத்துக்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அவளை நான் டெஸ்ட் பண்றேன். அடுத்த பீரியடுக்கு பிறகு குறிப்பிட்ட தேதியில உன் கணவருடைய ஜீவ அணுக்களை அவ கர்ப்பப்பையில செலுத்திடலாம்.
டாக்டர், நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். எல்லாம் நல்லபடியா நடந்துரும்ல?
உன் கையில குழந்தைய கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கொஞ்சம் இரு, மேனகா கூட்டு வர்றேன்.
లావణ్య, నీవు మేనగావ కూట్టుకుని కొత్త బంగ్లావుకు వచ్చేయి.
என்ன?
నా పొంబళియ కూటికిని నేను వచ్చేస్తాను.
சரி, நீ கூட்டிட்டு வர போற பொம்பளை நம்பிக்கையானவதானே?
ஏமா டாக்ஸிக்கே கிட்டத்தட்ட முப்பது ரூபா குடுத்தியே, இதுல மெட்ராஸ் சிட்டிக்குள்ள தானே இருக்கு.
என்ன சிட்டியோட இந்த கோடி, இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் போனா செங்கல்பட்டு பக்கத்துல தான்.
சாருதான் குடிக்கிறதுக்கு தண்ணி குடுக்கறதுக்கு ஆள் இல்லாத இடம் போல இருக்கு.
கவலையே படாத, கொலை நடந்தாலும் வெளியில தெரியறதுக்கு ஒரு வாரம் தான் ஆகும். அம்மாடி, நீ செய்ய போற காரியம் வெளியில தெரியக்கூடாது இல்ல, அதுதான் பத்து நாள் அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சு இந்த வீட புடிச்சிருக்கேன் நானு. இத பாரு, பர்னிச்சரோட சேர்த்து ஒரு வருஷத்துக்கு வாடகை எடுத்து வச்சிருக்கேன்.
இது என்ன தெரியுமா?
நிலப்படி.
அதான் இல்ல, மாயமான தேடிக்கிட்டு லக்ஷ்மணன் போன போது சீதைக்கு முன்னாடி ஒரு பெரிய கோடு போட்டுட்டு போனானே, அந்த மாதிரிதான் உனக்கு இந்த வாசப்படி. இந்த நிலப்படியை தாண்டி அந்த பக்கம் நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது. மீறி போனே
இல்ல லக்ஷ்மணனுக்கு.
ஆமா
புரியுது. மேனகாவுக்கு பேசின கான்ட்ராக்ட் பேசினதான் தாண்ட மாட்டேன். ஆமா, இந்த கோடு ராவணன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்தவா இல்ல ராமன் கண்ணுல இருந்து என்ன மறைக்க?
மேனகா, இத பாத்தியா குரங்கு பொம்மை? இதுதான் உன்னோட எல்லா கேள்விகளுக்குமே பதில். உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல நீ தலை கூடாது, அத பத்தி எல்லாம் நீ பேசக்கூடாது. என்னோட கான்ட்ராக்ட்ல இருக்கிற இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வெளியாளுங்க யாரையும் நீ சந்திக்க கூடாது. யாரு என்ன சொன்னாலும் நீ கேட்க கூடாது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், நல்லபடியா என்னுடைய குழந்தைய எனக்கு நீ அதுவே போதும்.
சுருக்கமா சொன்னா இது ஒரு ஜெயில், நான் ஒரு கைதி. ஓகே.
ஆனா என்ன கண்காணிக்க போற நான் மாத்திரம் ஜெயிலர் இல்லம்மா. நீ என்ன வேணாலும் கேளு, இந்த உலகத்தையே கேளு, நான் கொண்டு வந்து கொடுக்கறேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது மாத்திரம் உலகத்துக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆமா, உன் போன் நம்பர் என்னம்மா?
அந்த சிரமம் உனக்கு வேண்டாம். அவசியம் ஏற்பட்டா நான் போன் பண்றேன்.
பரவாயில்ல, நீ படிச்சவதான். நான் சூக்கா டெலிபோன் நம்பரை தர முடியாதுன்னு சொல்லிட்டியே. ஆ, அத விடு. ஆமா, இந்த வீட்டுல நான் மட்டும் தான் தங்க போறேனா?
இல்ல இல்ல, உனக்கு ஒரு துணைக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், வந்துருவாங்க. இத பாரு மேனகா, நான் தான் முனியம்மா கிட்ட அந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொன்னேன். உனக்கு ஒண்ணும் ஆட்சேபணம் இல்லையே?
நம்பர் ஒன், நான் முனியம்மாவை பார்க்கல. நம்பர் டூ, அவ பேசினதை கேட்கல. நம்பர் த்ரீ, பிடிக்கலனாலும் வாயை திறக்கல. இதானே உன் கான்ட்ராக்ட்?
ஆமா, என்ன பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப புனிதமான நாள். உங்களோட ஜீவ அணுவை அவ கர்ப்பப்பையில ஊசி மூலமா செலுத்துவாங்க. டாக்டர் கிட்ட கேட்டேன், உங்களுக்கு ஏதாவது டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கான்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நேரத்தோட தூங்கி காலையில ஃப்ரெஷ்ஷா கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
இந்த பாரு, என்னோட சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கேன்.
வேண்டாங்க, பிளீஸ் பிளீஸ், ஒரு நிமிஷம் சொல்றது கேளு, ஒரு நிமிஷம். நாளை காலையில.
டாக்டர் பார்க்கணும். பேசாம படுத்துங்க.
லாவண்யா
வந்துட்டேன் மாமா. வாங்க மாமா, சாப்பிடலாம்.
வேணாம்மா, இன்னைக்கு நான் பட்னி, ஒரு விரதம்.
ஏன் மாமா?
தற்செயலா கட்சியில இருந்து வந்த ஒரு பெரிய ஜோசியரை பார்த்தேன். இன்னும் நம்ம குடும்பத்துக்கு வாரிசே வரலங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொன்னேன். ஒரு நல்ல நாள்ல சாஸ்திரிகளை கூப்பிட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டா அடுத்த வருஷமே பேரம் பிறக்கும்னார். ஏன் அதிர்ஷ்டம், நாளைக்கே நல்ல நாள்.
நாளைக்கு ரொம்ப நல்ல நாள் தான்.
அட என்னமோ நீ புள்ள காட்சி மாதிரி உக்காளிக்கிற. I'm sorry.
பரவாயில்ல. நீ என்ன விளையாட்டு தானே சொன்ன? நான் பெறலன்னு என்ன, என்னோட குழந்தை தானே வளருது. அத எனக்கு எனக்கும் என்னமோ பாலக்குடி மாறிட போகுது.
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா கூட என்ன இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோ. என் உறவுக்காரவங்களை பத்தி உனக்கு தெரியாது, உன் உறவுக்காரவங்களை பத்தி எனக்கு தெரியாது.
என் உறவுக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல.
நான் ஒண்ணும் உன் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா உறவை பத்தி பேசல. வயித்துல இந்த சின்ன உறவை ஏற்படுத்தின அந்த பெரிய உறவுக்காரரை பத்தி பேசுறேன்.
அந்த பெரிய உறவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்ல. எவ்வளவு சும்மா சும்மா ஏன் என் புருஷனை பத்தியே கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ?
என்ன நீ சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுட்டே இருக்க? நாளைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தை அப்பா யாருன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது?
அத பத்தி நீ கவலைப்படாத. குழந்தை குழந்தை வெளியில வாடா. இந்த அம்மா அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடுக்கறேன். இப்ப நான் புறப்பட போறேன்.
நிலவாசப்படி ஞாபகம் இருக்கு, நிம்மதியா போயிட்டு வா.
ரொம்ப நேரம் இங்கே நிக்காத, காலை வலிக்கும். பாலக்குடி.
இப்படிதான் இந்த வீட்டுக்கு வந்த ராங் காலுக்கு போன் எடுத்து double four two four double ஃபோர்னு சொன்னியே, அதான் உன் வழக்கம். அப்படிதான் உன் நம்பரை கண்டுபிடிச்சேன். எப்படி? சரி அதை விடு, ஒரே போர். வரும்போது ஏதாவது புஸ்தகத்தை எடுத்துட்டு வாமா.
சரி, போனை வச்சிடு.
வச்சுட்டா?
நான் எல்லாம் கொண்டு வரேன். போனை வச்சு.
ஏன் போனை போட்டு உடைக்கிற? யார் போன்ல?
ம், போன்ல என்னோட காலேஜ்.
உன் கூட படிச்சவளா?
இல்ல, என்னோட காலேஜ் ப்ரொஃபசர் கற்பகம் பேரு. வயசு ஐம்பத்தெட்டாச்சு, தலையெல்லாம் நரைச்சு போச்சு. அவளும் பேங்காக்ல போயிட்டு வந்திருக்கா.
இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்ச?
ஏன்
உன் முகத்துல தானா?
நான்சென்ஸ். அதை நிறுத்தி தொலை.
உனக்கு என்ன பைத்தியமா? எனக்கு பொழுது போனும், நீ தானே இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்த. அதுல பாட்டு போட்டு கேட்டா பெருசா நான் அது இதுன்னு கத்துறிய என்ன?
பேசுவேம்மா, நீ எதை வேணாலும் பேசுவ. இன்னும் கொஞ்ச நாள் உன் கூட இருந்தா என் பைத்தியமே பிடிச்சிரும். பெரிய புத்திசாலி, வீட்டு போன் நம்பர் கண்டுபிடிச்சு வீட்டுக்கு போன் பண்ணிட்டாளாம். உன்னை யாரடி என் வீட்டுக்கு போன் பண்ண சொன்னது?
சும்மா சும்மா சொல்ல முடியாது, போர் அடிச்சு அதான் போன் பண்ணேன்.
என்னால சும்மா சும்மா சொல்ல முடியாது. இதுதான் கடைசி தடவை நான் சொல்றது. இத பாரு, உன்னோட கடைசி மூச்சை இழுத்துட்டு இருந்தாலும் சரி, நீ எங்க வீட்டுக்கு போன் செய்ய கூடாதுன்னா கூடாதுதான்.
அதெல்லாம் நம்ம கான்ட்ராக்ட் கண்டிஷன்ஸ்ல இல்லம்மா.
என்ன நீ ஆனா ஒன்னா கான்ட்ராக்ட் பத்தியே பேசுறிய நீ? இத பாரு அம்மாடி, இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல தானே நான் உன்கிட்ட சொன்னேன், இந்த மாடிப்படியில வச்சுதானே சொன்னேன், நீ என்ன தவிர வேற யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு. அதுக்குள்ள மறந்துட்டியா?
உன்கிட்ட தானே பேசினேன்.
நீ என்கிட்ட மாத்திரம் பேசல, நீ யார்கிட்ட பேசுனன்னு உனக்கு தெரியல.
யார் கூட பேசின?
நீ பேசுனது என் புருஷன் கூட.
ஓ, அவர்தான் உன் புருஷனா? அதாவது என் வயித்துல வளர்ற உன் குழந்தையோட அப்பா. சும்மா சொல்லக்கூடாது, வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இத பாரு, இனிமே இந்த வீட்டுல இருந்து வெளியில யாரும் போன் செய்யக்கூடாது. நான் தான் இந்த வீட்டுக்கு போன் செய்வேன், புரிஞ்சுக்கோ.
கான்ட்ராக்ட்ல அப்படி ஒரு திட்டமா?
சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காதே. படிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணும்னு கேட்டேன், நிறைய புஸ்தகம் கொண்டு வந்திருக்கேன், படி.
இது ரொம்ப அநியாயம். என்னைக்குமே என் மடி கனம் இருக்கிறது எனக்கு பிடிக்காது.
இத பாருமா, உன்னோட மடியில அவரோட கனம் இருக்குது, அதனாலதான் என்னோட வழியில எனக்கு பயம். என்னமோ சொல்லணும்னு. ஆ, இத பாருமா, டாக்டர் அம்மா பார்த்தேன், நீ தினம் சாயங்காலம் வாக் போகணுமா. டூரிஸ்ட் டாக்ஸிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், டாக்ஸி வரும், வாக் போ.
டாக்ஸில வாக்கா?
ஐயோ, நேரம் கெட்ட நேரத்துல ஜோக் அடிக்காதம்மா. டாக்ஸில முனியம்மாவை துணைக்கு கூட்டிட்டு இப்படியே கொஞ்ச தூரம் போ. ஜன நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து, முக்கியமா போன் இல்லாத இடமா பார்த்து, மடமட மேலும் கீழே ரெண்டு தடவை நட வந்துரு. இவ்வளவுதான் வாக்கு. நானே வந்து உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், அது வரைக்கும் போகாத.
இதோட எப்படி அந்த மனுஷன் இருக்காரு?